ஒரு டிபேட், ஒரு டிபேட்
கடை வச்சு
கிட் கிட்னி திருடுறதை பத்தியா?
இல்ல இல்ல ஒரு புது டிபேட்.
புரோக்கரா இருக்கிறத பத்தி. ஆ சரி. ம்.
தமிழ்நாடு பொற்காலமா இல்லையா?
ஆஹா, அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்குது எனக்கு.
இல்ல பொற்காலம் தான், பொற்காலம் தான்.
ஆ எப்படி எப்படி போயிருக்கலாம்?
கிட்னி திருடர்களுக்கு,
ஆ
சாராய வியாபாரிகளுக்கு,
சாராய வியாபாரிகளுக்கு,
இது நல்லா இருக்குது.
மணல் திருடுபவர்களுக்கு, மலை
ஆ
மணல்
திருடுபவர்களுக்கு,
ஆ மலை திருடுறதுன்னு சொல்லக்கூடாது தம்பி, மலை உருட்டி
மணல் மாஃபியாக்களுக்கு,
உருட்டி போபவர்களுக்கு.
போறவனுங்க. ஆ ஆ
மலை மாஃபியாக்களுக்கு, குறிப்பா வந்து கூலிப்படையினருக்கு,
ஓ பேஷ் பேஷ்.
காவல் காவல்துறை அதிகாரிகளுக்கு
காவல்துறை அதிகாரிகளுக்கு.
துணை போகிற காவல்துறை அதிகாரி, நல்ல அதிகாரிகள்லாம் பாவம் இருக்காங்க, அவங்க சொல்லக்கூடாது.
அதிகாரிகளுக்கு ஆமா, நல்ல அதிகாரிகள் இருக்காங்க.
ஆ
இல்ல இதுல போ குறிப்பா வந்து
ஆமா, கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு
ஆ கள்ளக்குறிச்சி வெஸ்த சாராயம் வித்த வியாபாரிகள்
வியாபாரிகளுக்கு,
வியாபாரிகளுக்கு
கள்ளக்குறிச்சி வேற கேட்காதீங்க.
இது போக அந்த விஷச்சாராயத்தை குடிச்சவங்களுக்கு,
ஆமா, சொல்லாதீங்க
பாரு, அவங்க ஊருன்னு ஒண்ணு சொல்லாதீங்க, சொல்லாதீங்க வருவாங்க.
இல்ல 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 இல்ல
சொல்லாதீங்க.
ஆ
விஷச்சாராயம் குடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு பொற்காலம் தானே
ஆமா,
தம்பி ஒரு நிமிஷம் இரு.
பத்து லட்சம்.
விருது கொடுத்தல நீ கொஞ்சம் எழுதுங்களா, வரிசையா சொல்லு. யாருக்கெல்லாம் பொற்காலம் முதல்ல ஒண்ணு சொல்லு, திருப்பி நீ சொல்லு.
கிட்னி கிட்னி புரோக்கர்களுக்கு,
கிட்னி புரோக்கர் ஒண்ணு
கிட்னி
அதுக்கு மணல் மாஃபியாக்களுக்கு, மணல் மாஃபியாக்களுக்கு அவங்களுக்கெல்லாம் பொற்காலம்.
எழுது தம்பி. இது வர மணல் மாஃபியா ரெண்டு, பொற்காலம் அவங்களுக்கு பொற்காலம் திருடுறவங்களுக்கு.
அவங்களுக்கு பொற்காலம்.
ஆ சரி.
ஆமா, கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு,
ஆ
வியாபாரிகளுக்கு, செத்தவங்களுக்கு,
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு, அது போக வந்து ஸ்பெஷல், அதாவது ஸ்பெஷல்
செத்தவங்களுக்கு பொற்காலம்.
ஏன் செத்தவங்களுக்கு என்னன்னா
டீம்
ம்
போலீஸ் அடிச்சு கொன்னா ஐயா அஞ்சு லட்சம் தான்,
பத்து லட்சம்,
ம்
ஆஹ்
செத்தவங்க பத்து லட்சம் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு சாப்பிடுறாங்கல்ல,
ம்
அதனால அவங்களுக்கு பொற்காலம்.
அதனால அதுவும் ஒரு பொற்காலம்.
சரி.
ஆஹ்
ஆ
பொற்காலம்,
அதே போல வந்து ஸ்பெஷல் டீம் போலீஸுக்கு, அது
ஆ
தனிப்படை.
தனிப்படை அதிகாரிகளுக்கு
தனிப்படை காவல்துறைகளுக்கு.
ஆ பொற்காலம்.
அதிகாரிகளுக்கு பொற்காலம்.
சரி.
அதே போல வந்து குறிப்பா வந்து உளவுத்துறையினுடைய ஐஜிக்கு,
ம்
முக்கியமா முக்கியமானது விட்டீங்க,
குறிப்பா வந்து
ம்
ஊடகத்துறைக்கு
ஆ ஒட்டுமொத்தமெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது,
ஊடகத்துறைக்கு. இல்ல இல்ல அப்படி இல்ல
ஆமா,
நிறைய நல்லவங்களாம் இருக்கிறாங்கல்ல, செலக்ட் பண்ணி கொடுத்துடலான்றீங்களா?
இல்ல இல்ல ஊடகத்துறை இல்ல
செலக்ட் பண்ணி கொடுக்கலாம் இல்லைங்களா?
ஓ எப்படி இந்த கிட்னி திருடின ஆஸ்பத்திரிக்கு வந்து
இல்ல அப்படி இல்ல இல்ல இல்ல
ஆ
the best rural area medical சர்வீஸில் அந்த கிட்னி திருடின ஹாஸ்பிட்டலுக்கு பெஸ்ட்டுன்னு ஒரு விருது கொடுத்த ஊடகம் இருக்குது,
area medical service. ஆ
ஆமா ஆமா
ஓ ஓ
காட்சி ஊடகம்
ஆமா ஆமா ஆமா
ஓ ஆமா ஆமா.
இருக்குது இல்லை? எவ்வளோ வேலை நடந்திருக்கும் உள்ளுக்குள்ளார பாருங்க.
இப்ப நீங்க சொல்ற இதுல எதுலயுமே தமிழ்நாடு வந்து பொற்காலம்னு நாங்க
ம்
இல்ல இல்ல நான் நான் ஊடகவியலாளர்னு சொல்றேன் யாருக்குன்னு சொல்லிடுறேன்.
சரி, நான் இரு இரு தம்பி.
ம்
தம்பி மொத்தமா சொன்னா நான் சொல்றேன், பெண் நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு
ம்
ஆஹ் சிறப்பா சொன்னீங்க.
எப்படி
ஆ இது போற்றுதலுக்குரியது,
பொற்காலமா?
பொற்காலம்.
பொற்காலம்.
சரி சரி.
இது இது வாஸ்தவமானது.
இது அடுத்து வந்து இன்னொரு வேற யாருக்கு பொற்காலம்னா தாவேக்காவினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு, தாவேக்காவினுடைய பொதுச்
ம் ம்
ஏன் போற பொருள் எங்களை இருக்கிறீங்க?
செயலாளருக்கு, தாவேக்கால புதுசா போய் இணைஞ்ச வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் உடைய அதிபர் இவர் இருக்கார் இல்லையா, யார், ஆதவ அர்ஜுன்
ஆ ஆ
ஆதவ அர்ஜுனாவுக்கு
ரெட்டிக்கு.
சரி. கண்டிக்கிறோம் ஒன்று வன்மையா அவங்க எல்லாருமே.
என்னது?
விருதி கமிட்டி இப்போ எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம்.
சரி,
சேத்துல அடி வாங்குறதுக்கு பொற்காலன்றது நீங்க சேர்க்காம விட்டீங்களே.
ம்.
ஆ?
அது சரி.
யாரு?
சேத்தால சேறு சேறு இருக்குல்ல,
ஓ ஓ
சேத்தால அடிச்சவருக்கு பொற்காலம்,
ஆமா,
பாவம், அவர்
சேரடிப்பட்டவருக்கு.
சேரடி பட்டவங்களுக்கு பொற்காலம்.
அதாவது இந்த அண்ணே அண்ணே
அவர் அரசியல் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறாரு.
ஆ.
அண்ணே ஒரு நிமிஷம், இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல உடனேக்குடன் பட்டம் கொடுப்பாங்க,
ம். ம்.
அது மாதிரி சேரடிப்பட்ட நாயகன்.
அந்த மாதிரிதான் நேற்று என்ன பிரச்சனைனா, ஐயா Udhayanithi Stalin இருக்கிறார்ல, வருங்கால முதலமைச்சர், அவர் வந்துட்டு கல்வியில பொற்காலம்,
ம் ம் ஆமா,
என்ன சொல்றீங்க?
கல் வருங்கால முதலமைச்சர்.
வருங்கால முதலமைச்சரா?
அப்ப நாங்க யாரு?
என்ன அந்த நினைப்புல வேற இருக்கீங்களா?
அப்புறம் எங்க சித்தப்பா யாரு?
தம்பி, நீங்க இப்போதைக்கு ரோட்ல பிரச்சாரம் பண்ணிக்கிறீங்க, நல்லா பண்றீங்க, அதை அப்படியே நிக்கட்டு, நான் வரேன்,
இல்ல
ரோடு ரோடா
கடைசியா கடைசியா
கேக்குறேன்.
சுத்திட்டு இருக்கீங்க தம்பி, இது என்னது ரோடு ரோடா பிச்சை எடுக்கணும்னு சொல்றது மாதிரி இருக்கு.
பேசுறோம், நம்ம பேசுறோம். நீங்க என்ன எங்களை மாதிரி வந்து பெரிய பெரிய கார்லாம் வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணாம
ஓட்டு, ஆமா தம்பி, இது ஓட்டு பிச்சை தானே.
ஓட்டு பிச்சை எடுக்கிறோம்னு சொல்றேன்.
சுந்தரா டிராவல்ஸ் வண்டி வச்சு புகை விட்டுன்னு இருக்கிறாரு. இவரு வந்து உட்காந்துட்டு எங்களை பத்தி பேசுறாரு.
மக்கள் வெள்ளத்தை பாத்தீங்கல்ல?
அது எந்த வெள்ளமும் இருக்கட்டும்,
எங்க எங்க தளபதிக்கு
பாத்தீங்கல்ல?
அதை விட நாங்க
கூட்டத்தை பாத்தீங்கல்ல?
ஆ.
என்னது என்னது இங்க என்ன வருது?
தளபதிக்கு கூட்டத்தை பாத்தீங்கல்ல?
நீங்க எல்லாம் காசு கொடுத்துதான் கூட்டணும்.
சரி கேளுங்க,
போண்டாமணி வந்தா கூட கூடும்.
ஆமா.
இங்க பாருங்க, உங்களுக்கு மட்டும் மக்கள் வெள்ளம் வருது, அவங்களுக்கு
ஆஹ்
எங்களுக்கு மட்டும் காசு
கூட்டினா போண்டாமணி கூட்டினா மட்டும் கூட்டம் வரும், அவர் வந்தா கூட கூட்டம் வரணும், என்ன நியாயம்?
அண்ணே
நடிகருங்க அவரு.
இது தப்பு.
ஆ.
அண்ணே, ஒரு நடிகர் வந்து ரோட்டுக்கு வந்தா, உதாரணத்துக்கு கிங் அங் ரோட்டுக்கு வந்தா கூட
ஆ ஆ ம்
பத்து பேர் ஓடி போய் போய் உடனே செல்ஃபி எடுப்பாங்க எல்லாம்.
ஒரு பத்து பேர் கூடுவாங்கண்ணே. அதை சொல்ல வர்றாருண்ணே அவரு.
சரி அப்படி சொல்றேன் நான், வேற ஒண்ணு தப்பாலாம் சொல்லல.
சரி சரி சரி, இந்த
இப்ப எங்க அண்ணன் செந்தமிழன் Seeman வந்து வர்றாரு அப்படின்னா ஒரு பத்தாயிரம் பேர் தர்றாங்கன்னா அது வந்து வெர்ஜின், அது உண்மையான அறிவும் ஆற்றலும் பெற்ற கொள்கை பிடிப்புள்ளவர்கள்.
ம் ம்
இவர்கள் காசு கொடுத்து கூட்டுகிறார்கள், இவர்கள் ரசிகர்களை வந்து திரட்டுறார்கள்.
ம்
இல்ல இதை வன்மையா கண்டிக்கிறேன் நான்.
சொல்லுங்க.
எடப்பாடி ஐயா வந்து போறப்ப அங்கங்க இருக்க சட்டமன்ற ஆ.
நீங்க மட்டும் ஒசுத்தியா பேசிக்கிறது நீங்க, நாங்கெல்லாம் இலக்காரம், நாங்க கூலிக்கு ஆளை கூட்டின்னு வரோம். அவருக்கு அவரு ஸ்கிரிப்ட் வரலன்றது அவரு,
ஸ்கிரிப்ட் வரல,
ஆமா
இவருக்குனாக்கா மக்கள் வெள்ளத்துல சர்க்கரை தேடுறது கிண்டல் அடிக்கிறது. நீங்க மட்டும் அப்படியே ஒரிஜினலா வருது உங்களுக்கு.
ஆமா, இந்த பொற்காலம் வந்துன்னு எங்கள் ஐயா கல்வி அமைச்சர் மதிப்புக்குரிய அன்பில் மகேஷ் அவர்கள் என்றைக்கு வந்து பொறுப்பேற்றார்களோ அன்றைக்கு தமிழகம் பொற்காலம் அடைந்தது.
ஆஹ் இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த பொற்காலத்துக்கு முடிச்சிருவாங்க. ம் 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 ம்
ஒரு ஐம்பதாயிரம் பேர் தமிழ்ல பரீட்சை எழுத வரலன்னு சொன்னாங்க, அதெல்லாம்
இருப்பா தொண்டை
தொண்டையும் கரகரப்பா.
பொற்காலத்துல வருதா?
இல்லை இல்லைப்பா, நீ அதெல்லாம் தப்பா இல்லை, தொண்டை கரகரன்னு இருக்கு சொல்லுங்க.
இல்ல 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 நான் கேட்கிறேன், ஐம்பதாயிரம் பேர் தமிழ்ல பரீட்சை எழுத வர மாட்டேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் பொற்காலமா உங்க கல்வித்துறையில?
இதை வந்து ஏற்க முடியாது.
இல்ல கேட்கிறேன், எனக்கு தெரியல, அதான் கேட்கிறேன்.
என்னைக்கு நாங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை, பாரதிய ஜனதா கட்சியின் இலட்சியத்தை, ஆர் எஸ் எஸ் இன் கோட்பாட்டை நாங்கள் நடைமுறைப்படுத்தினோமோ,
ஆ.
ம்
இல்லந்தோறும் கல்வி என்று சொன்னோமோ, அன்றைக்கே நாங்கள் பொற்கால ஆட்சியை அமை அமைத்து விட்டோம்.
கொஞ்சம் இரு, ஒயரை வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப உருட்டாதீங்க. உங்களுக்கு மேலே உங்கள் மைக்கு, உங்கள் துணை முதலமைச்சர் உங்களை பாராட்டிக்கிறது, நீங்களே பாராட்டிக்கணும், நீங்களே துப்பிக்கணும், நீங்களே தொடச்சிக்குவீங்களா? மக்கள் சொல்ல வேணாமா? பொற்காலமா கல்வியில பொற்காலமா அது?
ஆமா.
ரைட் எஜுகேஷன் இதுன்னு ஒன்று இருக்குல்ல, கல்வி உரிமை சட்டம், அதன்படி வருஷம் தனியார் பள்ளிகளில் இவ்வளவு இவ்வளவு சேர்க்கணும் இருக்கணும் கொடுத்துன்னு இருக்குது.
ம் ம் இருபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கணும். ம்
அதுக்கான பணம் மத்திய அரசு மாநில அரசு தரணும்.
தரணும்.
கடந்த ஆண்டு சேர்க்கவே இல்லை, இந்த வருஷமும் சேர்க்கவே இல்லை. இதை பற்றி கார்த்திக் தமிழ்னு ஒரு தம்பி, அவங்களுடைய கல்வி உரிமை இந்த குழுவில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தர், அவர் வந்து இது சம்மந்தமாக நீதிமன்ற ஆவணங்கள்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு பேசும்போது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது.
ஆமா.
இவங்க என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசு நிதி தரலன்றாங்க. ஏன்பா அந்த ஏழை பிள்ளைங்கள்லாம் போயிட்டு தனியார் பள்ளிகளில் படிக்கிறதுக்கு மாநில அரசு பணம் கட்டணும்னு சொல்கிறாங்களா, மத்திய அரசு பணமும் வருது. அவன் கொடுக்கலன்னு சொல்ற நீதிமன்றம் சொல்லுது, அவன் கொடுக்காட்டி போனாலும் நீ பணத்தை நிதியை ஒதுக்கி நீ கொடுன்னு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் நீங்கள் செய்யலை. பொற்காலம் அது.
ம்.
ஒன்பது லட்சம் ஏழை பிள்ளைகள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து தனியார் பள்ளியில் காசு கட்டலை சொல்லிட்டு இன்னமும் காசு கேட்டுங்கிறாங்க. தனியார் பள்ளியில் நிறுத்த போகிறோன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ பதில் சொல்லாமல் இருக்கிறீங்க. கேட்டாக்கா பின்வாசல் வழியாக தனியார் பள்ளிகள் ஏதோ தலை மேலே தூக்கிட்டு வந்து மூட்டையை இறக்கி வச்சுட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு பதினஞ்சாயிரம் துணி மூட்டை இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு வேற எதுவும் தெரியல.
இல்ல அதுக்கு ஆபீஸ் கூட டி நகர்ல தான் இருக்கு.
இருக்குது கரெக்டாக பாரு. இவ்வளவு இதுக்காக தான் இந்த ஸ்கீமை நான் ஒழிச்சிட்டோம்னா தனியார் பள்ளிகள் அது பணம் வாங்காம படிச்சுக்கோம்ல.
இல்ல இப்ப
இந்த விஷயம்லாம் நடக்குது. இதுக்கு ஆ ம்
இல்ல இப்ப இதுல வந்துண்ணே எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு இந்த செய்தியை சொல்றதுனால நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்
நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து பிள்ளைங்களை சேர்த்துருக்குறாங்க, இந்த இருபத்தஞ்சு சதவீத இதுல சேர்த்துருக்குறாங்க.
ம்
ரெண்டு ஆண்டுகளா அண்ணன் சொன்ன மாதிரி பணம் கட்டலை. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பள்ளி நிர்வாகத்துல இருந்து இந்த பெற்றோர்களை எல்லாம் அழைச்சி கூட்டம் போட்டு நீங்க வந்து ஃபீஸை கட்டிருங்க, எங்களுக்கு கவர்மெண்ட் என்னைக்கு காசு கொடுக்குதோ அன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறோம், அதனால நீங்க தயவு செய்து ஃபீஸை கட்டுங்கன்னு சொல்லி நெருக்கடி கொடுத்துருக்காங்க.
ம் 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 அப்படி கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல
கவர்மெண்ட் என்னைக்கு கொடுக்குதோ அன்னைக்கு நீ வாங்கிக்க, அது வரைக்கும் பாடம் நடத்துன்றது தான் உங்களுக்கு ரூல்ஸே ஒழிய.
இல்ல அதுதான் ரூல்ஸ்ன்னு.
ஆமா. ம்
ஆனா அவங்க கூப்பிட்டு இப்ப இப்ப பெற்றோர்களை அழைச்சு கெஞ்சி இருக்கிறாங்க.
ம்
யாரு வாத்தியார்கள்லாம் கூப்பிட்டு நீங்க ஃபீஸை கட்டிருங்க, நாங்க கவர்மெண்ட் என்னைக்கு கொடுக்குதோ அன்னைக்கு கொடுத்துட்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஆனா சட்டப்படி வந்து அண்ணன் சொல்ற மாதிரி வந்து அதுதான் அக்ரிமெண்ட். ஏன்னா
இல்லை, இது எதுக்கு சொல்ல வரேன்னா, பொற்காலம்னு கூச்சமே இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல பொற்காலம் ஏன் சொன்னார்னா, தமிழ் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான், அதுவும் திமுக ஆட்சி, இந்த ஆட்சியில தான் துவக்க கல்வியில இடைநிற்றலே இல்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ ம்
அதனால இது பொற்காலம் அப்படின்ற
சும்மா இந்த கதையெல்லாம் உருட்டக்கூடாது தம்பி.
ஏன் தெரியுமா அதை சொல்றான்?
ஒரு ஒரு கட்டத்துலையும் இது மாறி மாறி நடந்திருக்குது. புள்ளி விவரம்லாம் இருக்குது. ஆசிரியர்கள் வந்து கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நீங்கள் போடவே இல்லை. என்ன காரணம்னு தெரியல. பகுதி நேர ஆசிரியர்களால் தான் அதிமுக அரசும் வச்சிருந்தது. நாங்கள் வந்தால் உடனே விடியல் வந்து உங்களெல்லாம் பர்மனெண்ட் பண்ணிவிடுன்னு சொன்னீங்க, இன்னும் போடவே இல்லை. இப்போதான் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களுக்கான இடத்த வந்து இது பண்ணிட்டு வெறும் ரெண்டாயிரத்தி நானூறு ஆசிரியர்களை போட்டுட்டு இதுக்கு ஒரு விழா வச்சுக்கிட்டு இவங்களே பொற்காலம்னு பேசிக்கிறார். கல்வி மந்திரி பொற்காலத்துல இருக்கிறார், கல்வி வச்சிருக்கிறார்.
நான் நான் கடும் வருத்தத்துல இருக்கேனே.
ம் என்ன வருத்தத்துல இருக்கிறீங்க?
ஏன்னா நான் தமிழ்நாட்டு மேல எவ்வளவு கடன் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்காம இப்ப நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் ம் இதை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம்.
ம் ம்
க வாங்கின கடன் வாங்கினல கிராமத்துல என்ன கடன் வாங்கினியே என்னடா துண்ணு தீத்துன்னு கேட்பாங்கல்ல, நீ என்ன பண்ணீங்க கடன் வாங்கிட்டு?
ம்
மாவட்டத்தில் இண்டஸ்ட்ரி என்ன வளர்த்துருக்கீங்களா?
செலவு வச்சிருக்கோம்.
ம் இரு இரு என்னாச்சு
வீட்டுல இருக்கக்கூடிய பெண்
மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு எங்க தலைவரோட செலவு வச்சிருக்கோம்.
சல அது அந்த அந்த இழவுக்கு எதுக்கு என் பேர்ல கடன் வாங்குறீங்க?
மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு எங்க எங்க அப்பா பேர்ல வந்து
பஸ் ஸ்டாண்ட் வைக்கிறோம்.
நூற்றாண்டு நூற்றாண்டு வளைவு இதுக்கு ஏன் வீட்டு வரி பணத்தை நீ எடுத்து கடனாக கொடுத்து விட்டு ஆ
பஸ் ஸ்டாண்டு வச்சிருக்கிறோம், நூற்றாண்டு வளைவு வச்சிருக்கிறோம். சென்னை கடற்கரையில பல கோடி ரூபாய் செலவு பண்ணி நாங்க சமாதி கட்டியிருக்கோம்.
ம்
மக்கள் யாரும் கேட்கல இல்ல, மக்கள் கேட்கல.
மக்கள் யாரும் கேட்கல. அதுக்காக நான் கடன் வாங்கிட்டு இது வரைக்கும் வாங்கினது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ம்
முன்பணமா ஓட்டுக்கு வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் கொடுக்குறோம்.
அது பன்னெண்டு கோடி தான், வெறும் பன்னெண்டு கோடி தான். நாக்க பிடுங்குற மாதிரி Seeman உம் கேட்டுட்டார்.
ம்.
வெறும் பன்னெண்டு கோடி ஒரு மாவட்டத்துக்கு நீங்கள் இத்தனை கோடி செலவு பண்ணி ஒரு தொழிலை வளர்த்துருந்தா கூட நாலு வருஷத்துல நாலு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாவட்டம் பெரிய அளவில் வளர்ச்சி வந்திருக்கும்.
ஒரு படிக்கிற பிள்ளை, ஒரு பெண் பிள்ளைக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
சொந்தமா
ரீசார்ஜ் ரீசார்ஜ் பண்றதுக்கு கொடுக்குறோம்,
ஆயிரம் ரூபாய் நீ கொடுக்காத, கொடுத்துட்டு இதை ஊர் ஊரா சொல்லி காட்டணும். கொப்பம் விட்டு
இங்க பாருங்க, கரெக்டா சொல்றாரு.
ரீசார்ஜ் பண்றதுக்கு லவ் பண்றதுக்கு ஆயிரம் ரூபாய் போடுறோம்.
ஆ இதுல இதுல வேற இப்படி கேவலமா அதை பேசுறது ஒரு மந்திரி.
போடுறோம்.
ஓசி பஸ் விடுறோம்.
புரியுதுல்ல?
ஓசி ஓசி பஸ் விடுறோம்.
ஓசி பஸ்ல போறன்றது. ஆமா, அப்புறம் நீங்க போறது
அதுக்கப்புறம் படிக்கிற பையங்களுக்கு எங்க முதலமைச்சர் பேர்ல வந்து நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மாசம்.
இல்ல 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 இங்க பாருங்க, நீங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, நாங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்போம்.
இந்த இந்த கதைலாம் விடாத. இரு இரு தம்பி. ஆ ஆ
இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறாம்ல
ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபா இப்ப அறிவிச்சிருக்கோம். எலெக்ஷன் போது நான் சொல்லுவோம்.
அதுவே அயோக்கியத்தை. நான் என்னன்ற முதல்ல எனக்கு வேலையை கொடு.
ம்.
வருஷத்துக்கு இத்தனை லட்சம் பேர் வெளியில வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறான். வருஷம் வருஷம் இருக்குது. வேலை வாய்ப்பு அலுவலகத்துல பதிவு பண்ணது மட்டுமே எக்கச்சக்கமா இருந்தது, பல லட்சங்கள் இருக்குது.
ம். ம்.
வேலையை கொடுத்துட்டா நான் சம்பாரிச்சு என் குடும்பத்துக்கு நான் காசு கொடுப்பேன். உன் ஓசி ஆயிரம் ரூபாய் எனக்கு வேணாம்.
சார்
இதுதான் naam tamilar கட்சி கொள்கையே நீங்க சொல்றீங்க. ஆனா ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க?
ஆமா, அதுதான் இப்ப அந்த அளவுக்கு இல்லை. மக்கள் அப்படியே வச்சுக்கிறேன். எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும்.
நாங்க தான் சொல்றோம், இலவசம் கொடுக்க மாட்டோம், உன் புள்ள நிரந்தரமா வாழ்றதுக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு naam tamilar கட்சி சொல்லுது.
ஆமா, ம், ஆமா, அது கேளு.
இவ்வளவு நாள் அதிமுக ஓட்டை தான் வாங்கிட்டு இருந்தீங்க, இப்ப திமுக ஓட்டையும் கேக்குறீங்க.
சார் இந்த வேலை வாய்ப்பு அலுவலகத்துல பதிவு செய்யறாங்க இருக்கிறதுலே மட்டமான பொய் வந்து அதுதான்.
ம்
இது வரைக்கும் அதுல பதிவு செய்தவர்களுக்கு வேலை கிடைச்சதுல எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒண்ணுமே கிடையாது.
ஏன் சொல்லுங்க?
மூணு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா
சொந்த பாதிப்பு.
ம் ம் பதிவு பண்ணு.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா, நானுமே படிச்ச காலகட்டத்துல வேலை வாய்ப்பு அலுவலகத்துல அவசர அவசரமா ஓடி நாளைக்கே வேலை கிடைச்சது மாதிரி பதிவு பண்ணேன்.
ம்
இன்னைக்கு வரைக்கும் ஒரு சின்ன லெட்டர் கூட வந்தது.
இதுல ஒரு இதுல இதுல ஒண்ணு தெரியுமா அண்ணே?
அது வந்து இல்லை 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 தம்பி, பல மூட நம்பிக்கைகள்லாம் அது ஒரு மூட
இதுல ஒண்ணு தெரியுமா?
அதுவும்
நம்பிக்கை யாருக்கும் தெரியாது.
இல்ல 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 இதுல என்ன தெரியுமா?
ரொம்ப சரி.
வேலை வாய்ப்பு அலுவலகம் இரு இரு தம்பி.
இதுல என்ன தெரியுமா? எங்க அப்பா வந்து என்னைய சொன்னாரு, பத்தாம் வகுப்பு முடிச்சவொடனே போய் பதிவு பண்றாருன்னு சொன்னாரு.
ம் ம்
நான் சொன்னேன், அப்பா பதிவு பண்ணாலும் வேலை தர மாட்டாங்க, நீ வேற ஏதாவது பதிவு பண்ண சொல்லாத பண்ண. எங்க வீட்டுலன்னா சண்டைனா சண்டை.
ம்
என்னைய என்னைய கடைசி வரையும் ஒரு பத்து வருஷம் பத்து
நாளைக்கு வரைக்கும் நாளைக்கு வேலை கிடைக்கும்.
ஆ
வருஷமா பத்து வருஷமா கழுவி ஊத்துறாங்க.
ஆ
யாரு அவங்களும் சண்டை போட்டு இங்க யாரும் நீ பதிவு பண்ணிருந்தா நீ ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க.
ம்
ஏன்டா நீங்க வேறன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்ப பாருங்க, அவர் சொன்ன
அதாவது இருக்கிறதுல மூட பெஸ்ட் மூட நம்பிக்கை எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த அரசு திராவிட அரசுகளை நம்பி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணால் உடனே வேலை கிடைச்சுன்னு நினைக்கிறது
நானாவது பதினஞ்சு வருஷம், அண்ணன் முப்பது வருஷம்
நம்புறது இருக்கு பாருங்க.
இருக்கிறதுல அது அதை விட நீ உடனே வந்து கள்ளச்சாராயம் காப்பா காய்ச்ச போனா கூட நான் வந்து ஏன்னா ஒரு பதவி கிடைச்சி போயிடலாம் மேலே.
அந்த ஆபீஸ்ல இழுத்து மூடி போவோம்.
ஆமா ஆமா,
நீ
கல்வி தம்பி
ஏன் தோசை சுட்டா கூட ஏதாவது ஒரு இது வாரியம் கிடைக்கும்.
எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் நம்பிட்டு இருந்தீங்கன்னா வாரியம் கிடைக்கும்.
ம்.
அதாவது செய்திருக்கலாம். நல்ல வார்த்தையை சொன்னீங்க.
ஆமா.
அது அதனால இந்த எம்ப்ளாய்மெண்ட் விஷயம் இந்த பொற்காலத்தில் பேசும்போது இதெல்லாம் வந்துச்சு.
ஆ
பொற்காலம் வந்து இப்படிலாம் இருக்குது. ஆசிரியர்களே ஒன்று நியமிக்கல, வெறும் ரெண்டாயிரத்தி நானூறு பேர் மட்டும் இப்போ தேர்தல் நெருக்கத்தில் அந்த நாலு வருஷமா சிஎம் இப்போ பண்ண ரிட்டையர்ட் ஆனவங்க மட்டும் அதிகமாக இருக்கிறாங்க. அதை அதை கூட்டி கழித்து பார்த்தாவே அதுக்கே ஒன்று நிறைய பேர் நீங்கள் நியமிக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி நானூறு பேரை வச்சுக்கிட்டு இது பொற்காலம், இது மழைக்காலம், இது வந்து கார்காலம், இது அந்த காலம்.
இல்ல இல்ல அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஆசிரியர்களை காவல்துறையினர் நடத்துற விதம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப ஆமா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம் ம்
அவங்கள அடிச்சு ஆஹ் அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க.
இல்ல அவங்க அடிக்கிறாங்களே அடிக்கிறாங்களேன்னு கத்துற மாதிரி
அது இந்த பெண்கள் வந்து என்ன பண்றாங்க, இந்த பெண் காவலர்கள் வந்து பிடிக்கும் போது இப்படி பிடிக்கும் போது இங்க கிள்றாங்கண்ணே
இல்லை இல்லை தம்பி, அவங்களுக்கே அறிவு வேணும், புரியுதுல்ல? ஒரு முறை பட்டா திருந்தணும். திரும்ப திரும்ப உக்காந்துட்டு நம்ம எங்க கலை எங்க ஆட்சி வந்தா ஓட்டு வந்தா கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அதிகமாக துரோகம் பண்ணது இந்த அந்த இவங்க தான்.
ஆசிரியர்கள் தான்.
ஆசிரியர்கள் தான். ஆமா
எம்ப்ளாய்மெண்ட் இதுல தேர்தல் வேலையில சாதகமா பல வேலைகள் பண்ணதே இவங்க தான். தோற்கடிக்கணும்னு முடிவு பண்ணாங்கனாக்கா கட்டாயம் எனக்கு நடந்திருக்கும், நீதி கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு.
தயவு செய்து தோக்கடிச்சு எங்க ஆட்சியை கொண்டு வாங்க.
அவங்க இல்ல எதுக்கு பாரு,
இருங்க, உங்களுக்கு
ஆஹ் பாரு,
அண்ணன்
ஒரு பெரிய
சந்துல இதுக்கு பேரு தானே சந்துல சிந்து வர்றது.
எப்ப சாவான் தின்ன எப்ப காலியா இருக்கும்.
இங்க
ஆஹ் அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலியாகும், பக்கத்துலயே உட்காந்துட்டு
ஆஹ்
இவங்க தலைவர் போற போக்குல ஒரு பெரிய விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்
அதாவது அறநிலைத்துறைக்கு சொந்தமான காலியான இடங்கள்லாம் அரசு நிலங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யாரெல்லாம் அனுபவித்து வருகிறார்களோ அவர்களுக்கே சொந்தமாக
எடப்பாடியார்
எப்படி திட்டம் எப்படி திட்டம்?
வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு சொல்றாரு.
ஓட்டு கொட்டுமே, ஓட்டு கொட்டுமே, நான் என்ன பண்றது? என்ன ஒரு ஐடியா கொடுங்க.
அவங்க கூட்டணி வந்து இப்ப எதிர்ப்பு வந்திருக்கு. அவங்க கூட்டணி கட்சி சார்ந்த கிளை கட்சி ஒண்ணு இருக்குல்ல, இந்து த என்னது இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணியில இருந்து எதிர்ப்பு வந்திருக்கு.
ம் ம் ம்
அது எப்படி நீங்க கோவில் நிலங்களை வந்து மீட்பதற்கு நாங்க எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கோம், நீங்க
மீட்டு என்ன வாயிலையா போட்டுக்க போற?
இல்ல ஏங்க ஏங்க இங்க பாருங்க, அது Seeman சொன்னது தாங்க நாங்க செஞ்சு கொடுக்குறோம்.
இல்ல மீட்டு யார் என்ன பண்ண போற வச்சுட்டு?
Seeman சொன்னாரு, அதாவது வந்து மக்கள் வச்சிருக்கிற மக்களுக்கு போக என்னடா கோயில், கோயிலுக்கு எதுக்கிட்ட நல்லா என்ன சாமியாடா வச்சு இது பண்ண போகுது, மக்கள் பயன்படுத்தினா மக்களுக்கு என்ன. Seeman என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றி கொடுக்குறோம்.
ஆக ஆக நாங்க நீங்க
அந்த ஆட்சியை வந்து நாங்க வந்து Seeman என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றி கொடுக்குறோம்.
அதான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும்
அதான் ஆட்சி.
இல்ல இல்ல பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஆஹ் உங்க ரெண்டு பேருக்குமே இல்ல
சொந்த புத்தி உங்களுக்கு இல்ல. அப்ப இது தம்பி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நீங்க எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் தனியா பிரிஞ்சு போய் இரு வரேன் கொஞ்சம் இரு
எந்த கட்சிக்காரங்க கோரிக்கை வச்சாலும் அது நல்ல கோரிக்கையா இருந்தா நிறைவேற்ற வேண்டியதானே.
தம்பி.
பேசுறது எப்படி பேசுறது பத்தியா?
ஆஹ் வேற இரு, ஏ
தமிழ்நாட்டுல அதிகமா ஆட்சி செஞ்சது யாரு?
Seeman Seeman சொல்றதுல பாதி
தமிழ்நாட்டுல அதிகமா ஆட்சியில இருந்தது
ரெண்டு பேரும் தான்,
திமுக ஆட்சி.
யாரு?
ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரும் தான்.
தமிழ்நாட்டுல அதிகமா ஆட்சியில இருந்தது யாரு? அதிமுக தான்.
சரி இருங்க நான் சொல்றேன், இருங்க நான் சொல்றேன்.
திமுக இல்ல, அதிமுக தான்.
உங்க ரெண்டு பேருக்குமே சுய புத்தியும் இல்ல, சுய சிந்தனையும் இல்ல.
ம் நல்லா துப்புங்க தம்பி.
யாராவது எதையாவது சொன்னான்னா அதை வா பொறுக்கி
ம்
வேற பேர்ல வச்சு
காப்பி அடிச்சு வேற ஏதாவது பேர் மாத்தி
naam tamilar கட்சி வரைவில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் எடுத்து பேரை மாற்றி பெயிண்ட் அடிச்சு
அதெல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசுறதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் வேலை.
நல்லா இருந்துச்சுன்னா செய்ய வேண்டியதானே. நாங்க நல்லா யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்,
அது சரி.
அது ஏன் உங்களுக்கு
அது நீங்க யோசிச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன பண்றது?
நான் அடே என்ன சேகர் பாபு சொன்னது மாதிரியே இருக்கு.
நீ எதுக்கெல்லாம் யோசிக்கிறேனாக்கா, அன்னைக்கு கள்ளச்சாராய கலெக்ஷன் எந்த ஏரியாவில் எவ்வளோ வரும், ரோடு போகிறதுல கான்ட்ராக்டில் முழுக்க அடித்தா எவ்வளோ வரும், பில்டிங் கட்டுறதுல எவ்வளோ வரும், இதில் தான் நீங்கள் யோசிச்சுக்கிறீங்க தம்பி.
ம்
இல்ல அதெல்லாம் நீங்க, நாங்க இல்ல,
ஆ ஓ கலெக்ஷன்
அண்ணே
நாங்க வந்து அப்படிலாம்
கரெக்ஷன்.
அப்புறம் இந்த இந்த பாருங்க முடிவா ஒண்ணு அண்ணே, முடிவா ஒண்ணு என்ன தெரியுமா அண்ணே,
கலெக்ஷன் கலெக்ஷன்.
ம்
இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுல இருந்து நோண்ட ஆரம்பிச்ச ரோடுகள் இதெல்லாமே முடிய போகும்போதும் அப்படியே நோண்டியே கிடக்கு.
ம் ம் தம்பி நான் தோண்டி போட்டான்.
அது நம்ம ஆபீஸ் வரைக்கும் வந்துருச்சு.
ஆஹ்
என்னடான்னு கேட்டால் தோன்றது மட்டும்தான் எங்கள் வேலை, மூடுறது வேற டிபார்ட்மெண்ட், வேற கான்ட்ராக்ட் ஆகும் வரான்னு கேட்டான். என்ன வர போறான்னு தெரியல.
அவன் என்னைக்கு வேலை போகணும்னு தெரியல.
கேளு, இந்த சிந்துபாத்து கதைன்னு தந்தியில நான் கன்னித்தீவா, கன்னித்தீவு சிந்துபாத்,
கணித்தீவு
ஆமா.
ஆ கன்னித்தீவு கன்னித்தீவு முடிஞ்சிருச்சு இல்லை தம்பி.
அதுவே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சு.
சின்ன வயசுல இருக்கிற வரைக்கும் இன்ன வரைக்கும் அது வேற வெர்ஷன் மாறி வந்துட்டு இருக்குது.
ஆமா,
ம்.
ஆனால் இவங்க ரோடை தோன்றது மூடுறது தோன்றது இன்ன வரைக்கும் முடியல பாருங்க.
ஆமா, அஞ்சு வருஷம் முடியாது.
ஆமா.
அது கடைசியா.
ஆமா.